இதுவரை சரித்திரத்துல தலைமுறையில எங்க குடும்பத்துக்குள்ள அரசு வேலை எட்டியே பார்க்கல. கை தூக்குங்க பார்க்கல. ஆனா இதுவரைக்கும் எங்க குடும்பத்துல யாருமே அரசு வேலைக்கே போலனா. சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு வேலைகள்ல ஒரு பகுதி இதுவரை எந்த குடும்பத்துல அரசு வேலை இல்லையோ அந்த குடும்பத்திலே படித்த பட்டதாரி குழந்தைகளுக்கு அந்த வேலை போகும். இதை எல்லா இடத்திலும் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றோம். காரணம், உங்களுடைய பையனோ பொண்ணோ ராஜா ராணி மாதிரி அரசு வேலையில் உட்கார்ந்தா தான் அரசாங்கம் உங்களுக்காக வேலை செய்துன்னு நீங்க நம்புவீங்க. உங்களுடைய பையனும் படிச்சிருக்கான், உங்களுடைய பொண்ணும் படிச்சிருக்கு. ஆனா சில குடும்பத்துல மூன்று தலைமுறை நான்கு தலைமுறையாக அரசு வேலையில் இருக்கிறான். உங்க குடும்பத்துல படித்திருந்தா ஒரு பகுதி அரசு வேலை உங்களுக்காக ரிசர்வேஷன் செய்து வைத்திருப்போம். உங்கள் குழந்தைகள் மட்டும்தான் அந்த வேலைக்கு வரணும். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டாவது உறுதிமொழி. அம்மா, நம்ம டாஸ்மார்க்க மூட போறோம், வந்தோடனே முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் எடுத்துருவோம், அதை நாங்க சொல்ல போறது இல்லைங்க அம்மா. ஆட்சிக்கு வந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆண்டுல முப்பத்தி மூன்று சதவீத டாஸ்மாக்கை எடுத்துருவோம். இரண்டாவது ஆண்டுல அடுத்த முப்பத்தி மூன்று சதவீதம், மூன்றாவது ஆண்டு முடியும் பொழுது நூறு சதவீத டாஸ்மார்க் தமிழகத்துல காணாம போயிடும். ஆனால் முதல் நாள் கள்ளுக்கடையை திறக்க போகிறோம். ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க. ஜனநாயகம் இது, ஜனநாயகம் இது. இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. வாயை பொத்தி யாரும் குடிக்காதீங்க நம்ம சொல்றதுக்கு அனுமதி இல்லை. நாம சொல்றது டி ஆர் பாலுவனுடைய ரசாயன சாராயத்தை குடிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலையிலே தயார் செய்யப்பட்ட ரசாயன சாராயத்தை டாஸ்மாக்ல வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றோம். டாஸ்மார்க் வேண்டாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி மா சுப்பிரமணியன் பஞ்சு முட்டாயை தமிழ்நாட்டுல தடை பண்ணார். பஞ்சு முட்டாய் எதுக்கியா பஞ்சு முட்டாயை தடை பண்றீங்கன்னா, பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா கேன்சர் வரும், புற்றுநோய் வரும். சரிண்ணே, நல்லதுதான். உங்களுடைய ஆய்வுல பஞ்சு முட்டாய் சாப்பிட்டா புற்றுநோய் வரும்னா தடை பண்ணுங்க, நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம். அப்ப டாஸ்மாக்ல போய் குடிச்சாதானே டானிக்கா? அதை ஏன் தடை பண்ணாம தமிழக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது? சோ பஞ்சு முட்டாய்க்காரங்களுக்கு ஒரு நியாயம், டாஸ்மாக்ல வரக்கூடிய சரக்குக்கு ஒரு நியாயம். இதாங்க நம்ம தமிழக அரசு இப்படித்தான் இருக்கு. மூன்று ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய மொத்த டாஸ்மார்க்கையும் இழுத்து மூடி பூட்டி விட்டு அங்கே வேலை செய்பவர்கள் இன்னொரு இடத்துக்கு வேலை செய்ய போவாங்க. கள்ளுக்கடைகள்லாம் திறக்கப்பட்டு யாரெல்லாம் பனைமரம் வச்சிருக்கிறீங்களோ, அம்மா நீங்க பத்து பனைமரம் வச்சிருக்கிறீங்கன்னா, தென்னை மரம் பத்து வச்சிருக்கிறீங்கன்னா ஒரு குழந்தைக்கு சமம். அந்த பத்து பனைமரமும் பத்து தென்னை மரமும் உங்க வாழ்க்கையை பார்த்து எங்கேயும் போய் நீங்க ஆட்டி கை கட்டி நிக்க வேண்டாம். அதிலே நூத்தி அறுபத்தி எட்டு பொருட்கள், ஒரு தென்னை மரத்திலிருந்து நூத்தி அறுபத்தி எட்டு பொருள் எடுக்கலாம். அதை எல்லாம் ஒரு ஒரு கிராமத்திலும் குழுக்களை அமைத்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் செய்ய போறோம். முதல் நாள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது ஹிந்து அறநிலைத்துறை இருக்காது சகோதர சகோதரி.
கிராம கோவில்களாக இருக்கட்டும், பெரும் கோவிலாக இருக்கட்டும், மக்களுடைய கைக்கு திரும்ப கொடுக்கப்படும். அவங்கள வேலையில், அரசுக்கு வேலையில். இஸ்லாமிய சகோதரர்கள் உங்க மாஸ்க நல்லா நீங்களே நடத்துங்க. கிறிஸ்துவ சகோதர சகோதரிகள் உங்க சர்ச்ச தேவாலயத்தை நீங்களே நடத்துங்க. ஹிந்து சகோதர சகோதரிகள் நம்முடைய கோவில்களை நீங்களே நடத்துங்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலையாக இருக்கும். சகோதர சகோதரிகள், இது எல்லாம் நம்ம எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சிட்டோம். இது பாரதிய ஜனதா கட்சி இதற்காக வர வேண்டும், தமிழகத்திலே புதிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாருங்கம்மா, ரெண்டு மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி குழந்தைங்க படிக்கிறாங்க. திமுக நடத்தக்கூடிய கான்வென்ட்டுக்கு போனீங்கன்னா மூணு மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி, ஹிந்தி மொழி. திமுக நடத்தக்கூடிய கான்வென்ட்ல பிரெஞ்சு மொழி, ஜெர்மன் மொழி சொல்லிக் கொடுக்கிறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழ் மொழி, ஆங்கில மொழி கட்டாயமா படிக்கணும், மார்க் இருக்கு. மூன்றாவது மொழியா நீங்க என்ன படிக்கிறீங்களோ உங்க இஷ்டத்துக்கு அதை படிக்கணும். உங்களுக்கு கன்னடம் வேணுமா, உங்களுக்கு ஹிந்தி வேணுமா, உங்களுக்கு தெலுங்கு வேணுமா, உங்களுக்கு என்ன வேணுமோ, மலையாளம் வேணுமா, படிங்க. அதுக்கு ஆசிரியர் இருப்பார். ஒரு அயல் நாட்டு மொழியும் படிங்க, அதுக்கெல்லாம் மார்க்கெல்லாம் கிடையாது. அயல் நாட்டு மொழிக்கெல்லாம் மார்க். படிங்க. மொழி படிக்க படிக்க ஆளுமை. குழந்தைகள் வந்து தென்காசியில மட்டும் இருக்கக்கூடாதுங்க, இந்தியாவை தாண்டி போகணும். இவங்க ரெண்டு மொழி. இன்னைக்கு முதலமைச்சர் அவரே தமிழ்நாட்டை தாண்டி போகணும்னா ஒரு இன்டர்பிரட்டருக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு போறார். என்னையா சொல்றான் கேட்டு சொல்லியா? முதலமைச்சருடைய நிலைமை என்னன்னா, டெல்லி போனா வேற மொழியில பேசுவாங்கன்னு டி ஆர் பாலு கூட்டிட்டு போறார். இதுல கொடுமை என்னன்னா, டி ஆர் பாலுக்கு ஹிந்தி தெரியாது. இதுல கொடுமை என்னன்னா, டி ஆர் பாலு இன்னும் ரெண்டு அசிஸ்டன்ட் கூட்டிட்டு போறாங்க. சார், திமுக காரங்க ஐம்பது வருஷமா ஏமாந்தது ஹிந்தியிலிருந்து தமிழ் மொழிபெயர்ப்புல இத்தனை பேர் டெல்லியில் உட்கார்ந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, மொழி என்பது நம்முடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு தெரியுதோ அவ்வளவு ஆளுமையாக அவர்கள் வருவாங்க. நான் இன்னைக்கு அஞ்சு மொழி பேசுறேங்கம்மா. மூன்று மொழி தெரியும், இரண்டு மொழி கற்றுக்கொண்டிருக்கின்றேன். காரணம், நம்முடைய அறிவை இன்னும் பெரிதுபடுத்தணும், புதிய கலாச்சாரத்தை பார்க்க வேண்டும், புதிய புத்தகங்களை படிக்கணும். ஆனா எத்தனை மொழிகள் படித்தாலும் நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி முதன்மையானது. உண்டாசு கவிஞர் சுப்பிரமணி பாரதி சொன்னாங்க, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் இல்லை. எப்ப சொன்னாங்க? ஒரு தமிழ் மொழியை படிச்சுட்டு சொல்ல, பதினான்கு மொழியை படித்துவிட்டு, பிரெஞ்சு படித்துவிட்டு, லத்தீன் படித்துவிட்டு, பதினான்கு மொழியை படித்துவிட்டு மகாகவி பாரதி சொன்னான், என்னுடைய தாய்மொழி போல் எந்த மொழியும் இல்லை. இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் ஒரு மொழியை படிப்பதற்கு கூட தமிழ்நாட்டுல தடுக்கிறாங்க. தென்காசியில தாண்டி போனா பக்கத்துல ஒரு மலையாளம் பேசினா கேரளாக்காரன் மதிக்கத்தாங்க போறான். ஏன் சேச்சி, ஏன் சேட்டா, ஒரு கட்டஞ்சாய் கொடுன்னு கேட்டா, ஒரு மலையாளத்தை கேட்டா நல்லா தாங்க இருக்கும், பக்கத்துல தானே இருக்கும். அதனால அது எப்படி பேசுவது என்று தெரிவதில் தப்பு இல்லைங்களே. அதை இவர்கள் தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே உடைத்து காட்டும். சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் இங்க இருக்கிறீங்க. ஐயா, யாருக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் வருது கை தூக்குங்க.
விவசாய கௌரவ நிதி மோடி ஐயா அக்கௌண்ட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் அனுப்புறாங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்துல, பக்கத்துல கர்நாடகா மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற பொழுது விவசாய பெருமக்களுக்கு அங்கே பத்தாயிரம் ரூபாய், அதாவது ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு, நான்காயிரம் ரூபாய் மாநில அரசு. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது ஆறாயிரம் ரூபாய் பெறக்கூடிய விவசாயிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு வரும். பதினஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய் மோடி கொடுப்பாருங்க அப்படின்னு அதிகப்படுத்துவாரு, ஒன்பதாயிரம் ரூபாய் நாம் கொடுப்போம். எதற்கு பிஜேபி வேண்டாங்கிறாங்க ஐயா? இவ்வளவு விஷயம் உங்க முன்னாடி நான் படிக்கிறேன், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிஜேபி வேணுமா வேண்டாமான்னு சொல்லுங்க. இத்தனையும் நடக்க வேண்டும், கல்வியை மாற்ற வேண்டும், சுகாதாரத்தை கொண்டு வர வேண்டும், குழந்தைகளை ஒரு அற்புதமான சமுதாயத்திலே படைக்க வேண்டும், ஆளுமைகளாக மாற்ற வேண்டும், விவசாயத்தை பெருக்க வேண்டும், நீர் மேலாண்மையை உயர்த்த வேண்டும், கலாச்சாரத்தை மையப்புள்ளியாக வைக்க வேண்டும். இதைத்தான் நான் படிச்சுட்டு இருக்கிறேங்க. இதற்கு பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நீங்க வேண்டாம்னு சொல்லுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வேண்டாம் என்று சொல்லுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேண்டாம் என்று சொல்லுங்கள். ஐயா, நான் சொல்வதும் மோடி கேரண்டி தான். இது பிஜேபி தமிழ்நாடு கேரண்டி இல்லைங்க ஐயா. நான் சொல்வது அனைத்தும் மோடி அவர்களுடைய கேரண்டி. எப்படி இந்தியாவிற்கு மோடி அவர்கள் கேரண்டி கொடுக்கிறாங்களோ, தமிழகத்திற்கு மோடி அவர்களுடைய கேரண்டியை நீங்க கேட்கத்தான் போறீங்க, பார்க்கத்தான் போறீர்கள். இது எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக செய்யத்தான் போகிறது. அதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம் சகோதர சகோதரிகள். உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது பெரும் தவறாக மாறிவிடும். இன்னைக்கு சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய சங்கரநாராயணன் கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. கடைசியாக இந்த ஓ கோவில்ல எப்ப திருப்பணிகள் நடந்தது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. நம்ப முடியுதுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கடைசியாக சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய சங்கரநாராயண பெருமானுக்கு கடைசியாக திருப்பணி நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல. ரெண்டாயிரத்தி எட்டுல வெள்ளை அடித்து விட்டு திருப்பணி என்று சொன்னார். திருநூறு பூசுவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா? இந்த சினிமால சொல்லுவான், இந்த திமுக காரன் நம்பாத விபூதி அடிச்சிருவான் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி எட்டுல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சங்கரன் கோவிலுக்கு வெள்ளை அடித்து விட்டு திருப்பணி. இன்னைக்கு மறுபடியும் விபூதி அடிப்பதற்கு கிளம்பி இருக்கின்றார்கள், வெள்ளை அடித்து விட்டு திருப்பணி. இதையெல்லாம் உள்ள இருக்கக்கூடிய சிவனும் பார்வதியும் பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கின்றார். நாங்க இந்து அறநிலைத்துறை வேண்டாம் என்று சொல்வதே இதுக்கு தாங்க. மராமரத்து பணியை பாருங்க, தெப்ப குளத்தினுடைய சீரமைப்பு பணியை பாருங்க, கோவிலினுடைய தங்கத்தேரை போயெல்லாம் எட்டி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
எந்த கோவில்ல இல்லாத ஒரு அநியாயங்க ஐயா, என்னால ஏற்றுக்கொள்ள முடியாத அநியாயம். அப்படியே ரத்தம் கொதிப்பது. உங்க கோவில் இருக்கக்கூடிய கொடிமரக்கு கொடிமரத்துக்கு பக்கத்துல கழிப்பறை கட்டி வச்சிருக்காங்க. யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டுல எந்த கோவிலும் இந்த அநியாயத்தை பார்த்தது. இங்க இருக்கக்கூடிய கோவில்ல உள் வளாகத்துல, கோவிலுக்குள்ள உள் வளாகத்துல கொடிமரத்துக்கு பக்கத்துல அறநிலைத்துறை ஒரு கழிப்பறை கட்டி வச்சிருக்கிறான். நான் சொல்றது பொய்ன்னு நினைச்சா யாரெல்லாம் நீங்க நாளை காலைல கோயிலுக்கு போறீங்களோ உன்னிப்பாக கோவிலினுடைய உள் வளாகத்துல கொடிமரத்திற்கு பக்கத்துல கழிப்பறை இருக்கிறதா இல்லையா என்பதை பத்திரிகை நண்பர்கள் சென்று பார்க்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை முன்னிருக்கையில் இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு நான் வைக்கிறேன். ஐயா, ஒரு பானை சோறுக்கு ஒரு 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 பானை இருக்கக்கூடிய சோறுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அறநிலைத்துறை செய்யக்கூடிய தவறுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சங்கரநாராயணன் கோவில் வந்து ஒரு அரிசி போல ஐயா. மரியாதை இல்லை சாமிக்கு. உண்டியல் பணத்தின் மீது கண், ஆகம விதிகள் எல்லாம் தாண்டி இவன் சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்றான். அதனால் அறநிலைத்துறையை ஒழிக்க வேண்டியது நம்முடைய சபதம் மட்டுமல்லைங்கய்யா, நம்முடைய வேள்வியாக நம்முடைய தவமாக இருக்க வேண்டும். எல்லாம் வெளியே அனுப்பிடணும். பங்காளி கட்சி நண்பர்கள் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, அந்த annamalai பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கான், கொஞ்சம் தாடி அதிகமா வளர்ந்து போச்சுங்க, யாத்திரையில எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றோம், வேள்வியாக நடக்கும். இன்னைக்கு சில அரசியல் கட்சி நண்பர்கள் சொல்றாங்க, annamalaiயை பாரு, என்ன பேர் என்ன சொன்னாங்க, பூச்சாண்டி மாதிரி இருக்காரு, annamalai வந்து மாயாண்டி மாதிரி இருக்காரு. எனக்கு ரொம்ப பெருமை என்னன்னாங்க ஐயா, தென் தமிழகத்துல மாயாண்டி கடவுளை தரிசிக்கக்கூடிய மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றார். annamalai மாயாண்டி மாதிரி இருக்காராங்க ஐயா. மாயாண்டி போல் உங்களை காப்பாற்றுவதற்காக annamalai பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எல்லோரும் இங்கே உங்கள் முன்னால் நின்றோம். பூச்சாண்டி உங்களுக்கு தெரியும், திருநூறு பூசுகின்ற ஆண்டியினுடைய பெயர் பூச்சாண்டி. நானும் உங்களை போல எப்பொழுதும் திருநூறு இல்லாம வெளியே வரவே மாட்டேங்க ஐயா. என்னுடைய அடையாளம் அது. இன்னைக்கு மத்த கட்சி மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எல்லாம் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருநூறு அழிச்சா ஓட்டு போட்டுருவாங்களா? நம்முடைய தர்மத்தை எப்பொழுதும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதே நேரத்துல இன்னொருவருடைய தர்மத்திற்கு எப்பொழுதும் தொந்தரவு கொடுக்க போவது கிடையாது. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் இலக்கணம். சகோதர சகோதரிகளே, அன்பு வேண்டுகோளை வைத்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ், பாரத அன்னையின் புகழ்.